அனைவருக்கும் காலை வணக்கம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி, போடி ஒன்றியம், தேனி மாவட்டம். நமது பள்ளியில் பள்ளி அளவிலான தமிழ் இலக்கிய மன்ற போட்டிகள் தமிழ் இலக்கிய மன்ற போட்டிகள் விரைவில் நடைபெற இருக்கிறது. வருகிற திங்கள், செவ்வாய், புதன் மூன்று தேதிகளில் ஒரு தேதிகளில் நடத்தப்படும். அந்த போட்டியில் ஏழாம் வகுப்பு மற்றும் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு இடையில் இடையில் போட்டிகளும் எட்டாம் வகுப்பிற்கு தனியாக போட்டிகள் நடத்தப்படுகிறது. கட்டுரை எழுதுதல். கட்டுரை எழுதுதலில் தலைப்பு வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தலைப்பில் ஏழாம் வகுப்பு மற்றும் ஆறாம் வகுப்பு மாணவர்கள் தயார் செய்திட வேண்டும். எட்டாம் வகுப்பு மாணவர்கள் சமூக உறவை ஒற்றுமையாக வளர்ப்போம் என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதிட வேண்டும். அந்த கட்டுரைக்கு வழங்கப்படும் மதிப்பெண்கள் இருபது. கருத்து, அதில் உள்ள கருத்து தொடர்பு, புரிதல், தெளிவான கருத்தோட்டம், அந்த கட்டுரையின் கருத்திற்கு ஆறு மதிப்பெண்கள். மொழி நடை, சொல் பயன்பாடு, இலக்கணம், எழுத்து பிழையின்மை, இதை கவனித்ததற்கு ஐந்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஆக்கத்திறன் மற்றும் பகுப்பாய்வு திறன் ஐந்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தியும் புதுமை கண்ணோட்டு கண்ணோட்டத்துடனும் நீங்கள் எழுதும் கட்டுரை இருக்க வேண்டும். கருத்தோட்டம், கையெழுத்து, கட்டுரையின் அலங்காரம், கால வரையறை தெளிவு கருத்தோட்டத்திற்கு நான்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு, ஆக மொத்தம் வகுப்பு ஆறு மற்றும் ஏழுக்கு வேற்றுமையில் ஒற்றுமை எனும் தலைப்பிலும், வகுப்பு எட்டிற்கு சமூக உறவை ஒற்றுமையாக வளர்ப்போம் என்ற தலைப்பிலும் அவர்களுக்கு கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டு, ஆறு ஏழு வகுப்பிலிருந்து ஒரு மாணவரும் வகுப்பு எட்டிலிருந்து ஒரு மாணவரும் வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். பள்ளி அளவிலான தமிழ் இலக்கிய மன்ற போட்டிகளில் கதை கூறுதல் கதை கூறுதலில் ஆறு மற்றும் ஏழு வகுப்பிற்கு உங்கள் நண்பர் நீண்ட காலமாக பள்ளிக்கு வரவில்லை என்று கற்பனை செய்து அவர் பள்ளிக்கு வர என்ன அறிவுரை வழங்குவீர்கள் என்பதை ஒரு கதையாக சொல்ல வேண்டும். இத்தலைப்பு வகுப்பு ஆறு மற்றும் ஏழுக்கு. வகுப்பு எட்டிற்கு பெண் கல்வியை கல்வியே பெண்களின் முன்னேற்றத்திற்கான பாதை என்பதை மையக்கருத்தாக கொண்டு ஒரு கதையை உருவாக்க வேண்டும்.
கதையின் கதாபாத்திரம், நிகழ்வு, நிகழ்விடம், பிரச்சனைகள் மற்றும் தீர்வுகள், ஆக்கத்திறன், சுய உருவாக்கம், குரல் மற்றும் முகபாவம், கால வரையறை, மேடையில் தெளிவுடன் பேசுதல் என்பதை பொறுத்து இருபது மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஆறு ஏழு வகுப்பிலிருந்து ஒரு நபரும், எட்டாம் வகுப்பிலிருந்து ஒரு நபரும், ஆக மொத்த இரண்டு நபர்கள் வெற்றியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தமிழ் இலக்கிய மன்ற போட்டிகளில் பேச்சு போட்டி. பேச்சு போட்டியில் ஆறு மற்றும் ஏழாம் வகுப்பிற்கான தலைப்பு கலை வளர்க்கும் தமிழ்நாடு. எட்டாம் வகுப்பிற்கான தலைப்பு இணைவோம் உயர்வோம் என்ற தலைப்பில் பேச பேசிட வேண்டும். பேசும் பொழுது கருத்து தொடர்பு, புரிதல், தெளிவான கருத்தோட்டம், சொல் பயன்பாடு, இலக்கணம், எழுத்துப்பிழை இன்மை, உச்சரிப்பு, முகபாவம், குரல் ஆகியவை பொறுத்து இருபது மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஆறு மற்றும் ஏழில் ஒரு நபரும், வகுப்பு எட்டில் ஒரு நபரும் வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். பள்ளி அளவிலான தமிழ் இலக்கிய மன்ற போட்டிகளில் கவிதை எழுதுதல். வகுப்பு ஆறு மற்றும் ஏழு வகுப்பிற்கான தலைப்பு நட்பே அழகு எனும் தலைப்பில் எழுதிட வேண்டும். எட்டாம் வகுப்பிற்கு உழைப்போம் உழைப்பால் உயர்வோம் என்ற தலைப்பில் மாணவர்கள் கவிதைகளை எழுதிட வேண்டும். கவிதையை எழுதுதல், கருத்து மற்றும் செய்தி, கருத்துடன் தொடர்பு, கருத்து வெளிப்பாடு, வாசிக்கும் பொழுது கவர்ந்து இழுத்தல், எதுகை மோனை, சொல் பயன்பாடு, மொழி மற்றும் தனித்துவ பார்வை சார்ந்த ஆக்கமான பயன்பாடு, கையெழுத்து, கால வரையறை தெளிவு. கவிதையை பேசுவதோடு மட்டும் மட்டுமில்லாமல் கட்டுரை எழுதுபவர்கள், பேச்சு போட்டியில் இருப்பவர்கள், கவிதை எழுதுபவர்கள் ஆகிய நான்கு போட்டிகளில் பங்கேற்பவர்கள் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் தாங்கள் வழங்கக்கூடிய கவிதை, கட்டுரை, பேச்சு மற்றும் கதை கூறுதல் ஆகியவற்றை தெளிவான அவர்களுடைய கையெழுத்தில் அழகாக எழுதி திங்கட்கிழமை வருகின்ற திங்கட்கிழமை இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பள்ளியில் சமர்ப்பிக்க வேண்டும். தமிழ் மன்ற போட்டிகள் குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இலக்கிய மன்ற போட்டிகள் குறித்து நமது பள்ளி மாணவர்கள் மிகவும் சிறப்பாக எந்த செயல்களையும் செய்யக்கூடியவர்கள். அவர்கள் திட்டமிட்டு நன்றாக படித்து பள்ளி அளவிலும் பின்னர் நடைபெறும் போடி ஒன்றிய வட்டார அளவிலும் பின்பு தேனி மாவட்ட அளவிலும்.